வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு பரபரப்பான தமிழ் சஸ்பென்ஸ் கதையை சொல்லப் போகிறேன். ஐந்தின் ஆட்சி. திருக்குறள் சுவைஒளி ஊரோசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்கிறது. புலன்களை அறிந்து ஆட்சி செய்யும் ஒரு மனிதனின் கதை உங்களை ஆச்சரியப்படுத்தும். தயாரா? ஆரம்பிக்கலாம். மதுரையில் ஒரு பழைய மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்தாள் ஷாலினி, ஒரு செவிலியர். அவள் ஒரு சிறந்த புலன் அறிவாளி. அவளது புலன்கள் மிகவும் கூர்மையாக இருந்தன. ஒரு நாள் மருத்துவமனையில் ஒரு மர்மமான நோயாளி கண்ணன் அனுமதிக்கப்பட்டான். அவன் ஒரு பெரிய நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர் என்று கூறினான். ஆனால் அவனது உடலில் ஒரு வினோதமான வாசனை, நாற்றம் இருந்தது. ஒரு வேதிப்பொருளின் மணம். ஷாலினி அவனை பரிசோதிக்கும்போது அவனது பாக்கெட்டில் ஒரு சிறிய காகிதம் இருந்தது. அதில் ஒரு மர்மமான சின்னம் இருந்தது. பார்வை. அவள் அதை படிக்க முயன்றபோது ஒரு மெல்லிய ஒலி ஓசை அவளது கவனத்தை ஈர்த்தது. யாரோ அவளை பின்தொடர்ந்து வந்தது போல இருந்தது. யாராவது என்னை பார்க்கிறார்களா என்று அவள் சந்தேகப்பட்டாள். கண்ணன் மெதுவாக பேசினான். ஷாலினி, அந்த நிறுவனம் ஒரு பெரிய மோசடியை மறைக்கிறது. அவர்கள் ஒரு விஷ மருந்தை உருவாக்குகிறார்கள். நான் அதை வெளியே கொண்டு வந்தேன், ஆனால் என்னை பிடித்து விட்டார்கள். அவன் பேசும்போது அவனது கைகள் நடுங்கின. தொடுதல். ஷாலினி மருத்துவமனையின் பதிவுகளை ஆராய்ந்தாள். அவள் ஒரு சிறிய மருந்து பாட்டிலை கண்டுபிடித்தாள். அதை திறந்தபோது ஒரு கடுமையான சுவை சுவை அவளை தாக்கியது. அது ஒரு விஷ மருந்து என்பது தெளிவாகியது. ஆனால் அவள் ஆராயும் போது மருத்துவமனையின் மேலாளர் டாக்டர் சிவா அவளை பிடித்து விட்டார். நீ இதில் தலையிடுகிறா ஷாலினி, இதை விட்டுவிடு, இல்லையென்றால் உன் வேலையை இழப்பாய் என்று அவர் மிரட்டினார். ஷாலினி பயந்தாலும் அவளது புலன்கள் அவளுக்கு வழிகாட்டின. அவள் மருத்துவமனையின் பின்புறம் ஒரு ரகசிய அறையை கண்டுபிடித்தாள். அங்கே பல பாட்டில்கள் விஷ மருந்துகள் இருந்தன. அவள் ஒரு பாட்டிலை எடுத்து அதை ஒரு பத்திரிகையாளருக்கு அனுப்ப முடிவு செய்தாள். ஆனால் அவள் வெளியேறும்போது ஒரு கருப்பு உடை அணிந்த மனிதன் அவளை பின்தொடர்ந்தான். அவனது காலடி ஓசை ஓசை அவளை பயமுறுத்தியது. ஷாலினி தனது புலன்களை முழுமையாக பயன்படுத்தினாள். அவள் அந்த மனிதனின் வாசனையை நாற்றம் பின்தொடர்ந்து அவன் டாக்டர் சிவாவின் உதவியாளன் என்பதை அறிந்தாள். அவள் ஒரு புத்திசாலித்தனமான திட்டம் தீட்டினாள். அவள் மருத்துவமனையின் அவசர அறையில் ஒரு பொய்யான அலாரத்தை ஒலிக்க வைத்து ஓசை அனைவரையும் திசை திருப்பினாள். அந்த சமயத்தில் அவள் பத்திரிகையாளருக்கு ஆதாரங்களை அனுப்பினாள். மறுநாள் செய்திகளில் மருத்துவமனையின் மோசடி அம்பலமானது. டாக்டர் சிவா மற்றும் அவனது கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டனர். ஷாலினியின் புலன் அறிவு மற்றும் தைரியம் மக்களை காப்பாற்றியது. இந்த கதையின் நீதி: புலன்களை அறிந்து கட்டுப்படுத்துபவனே உலகை ஆள முடியும். ஷாலினி தனது ஐந்து புலன்களை பயன்படுத்தி ஒரு பெரிய மோசடியை வெளிப்படுத்தி நியாயத்தை நிலைநாட்டினாள். இதோ ஐந்தின் ஆட்சி கதை முடிந்தது. இந்த சஸ்பென்ஸ் நிறைந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.